ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ஒரு கஸ்டமரோட ட்ரெஸ்ஸை தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆஃப் சாரி வந்து தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. பாவாடை பார்த்தீங்கன்னா ரெடிமேடாகவே தச்சே இருக்குது. சைடில் மட்டும்தான் நம்ம வந்து இணைக்கணும். வித்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதிலேயே இருந்தது. லைனிங் கிளாத் பார்த்தீங்கன்னா வெறும் 80 பாயிண்ட் தான் தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்ட மாடல் பார்த்தீங்கன்னா பப் ஸ்லீவ் வைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. பப் ஸ்லீவ்க்கு எப்போதுமே தனியாக அரை மீட்டர் தேவைப்படும். கூடுதலாக எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். வித்து ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அதில் நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற அளவுக்கு மட்டும்தான் துணி வச்சுருப்பாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா டிசைன் தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த வித்து ப்ளவுஸுக்கு மேட்சாக தனியாக நம்ம ஜாஸ்மின் கிளாத் எடுத்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜாஸ்மின் கிளாத் அரை மீட்டரும் லைனிங் கிளாத் அரை மீட்டரும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதில் இருக்கக்கூடிய வித்து ப்ளவுஸ் அளவு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நம்ம வச்சுக்கலாம். அது போக பின்பக்கம் வந்து அதிலேயே நம்ம வந்து ரோப் வைக்கணும், டசில்ஸ்லாம் எல்லாமே நம்ம வைக்கணும். ரெண்டு கலரை யூஸ் பண்ணி தைக்கணும்.